Hi friends, welcome to cook with SG channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா தக்காளி பஜ்ஜி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம தக்காளி பஜ்ஜி எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். நான் வந்து 3 பெரிய வெங்காயம் கட்டங்கட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு காரத்துக்கு வந்து நான் 10 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 10 தக்காளிக்கு பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டேன். அது வந்து நான் இப்போ சட்டியில் தான் இது தாளிக்க போகிறேன். இப்போ வந்து நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன் தாளிக்கிறக்களவா. எண்ணெய் நிறையாவும் ஊற்றக்கூடாது. அடுத்து கடுகு, 2 ஜீரகம். இப்போ நம்மளுக்கு கடுகு ஜீரகம் பொரிஞ்சு வந்தோடனே வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்மளுக்கு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்து வந்துருச்சு. அடுத்து வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து பச்சை மிளகா வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை வரமிளகா இருக்குன்னா வரமிளகா மட்டும் போட்டுக்கலாம். இது வந்து மிளகாயோட காரம் மட்டும்தான், மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எதுவுமே போடக்கூடாது. இப்போ வந்து நான் கல்லுப்பு ஆட் பண்ண போகிறேன். உங்கள் தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் உப்பு போட்டோன்னே ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். இப்போ வந்து நான் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் தண்ணி எடுக்க போகிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு இது நல்லா கொதிச்சு வரணும். நான் இப்போ ஒரு பிளேட் வச்சு மூடி வைக்க போகிறேன். இப்போ வந்து இது நான் மூடி போட போகிறேன். நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா கொதிச்சு வந்துடும். இப்போ வந்து நம்மளுக்கு தக்காளி பஜ்ஜி நல்லா கொதிச்சுட்ருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் நம்மளுக்கு வந்து கொதிச்சு பச்சை வாசமெல்லாம் போய் அதுக்கடுத்து நம்ம தக்காளி பஜ்ஜியை கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிருச்சு.
இப்போ இதை வந்து நான் கடைஞ்சி எடுத்துக்க போகிறேன். மேலே வந்து கொத்தமல்லி தழை லைட்டாக தூவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் தக்காளி பஜ்ஜி கடைஞ்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு சூடான சுவையான தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிருச்சு. இந்த மெத்தடில் ஒரு டைம் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தோசை இட்லிக்கெல்லாம் நல்லாயிருக்கும். Thank you friends.